ஒரு மனிதன் எப்படி மரணிப்பானோ அப்படியே மறுமையில் எழுப்பப்படுவான் சுஜூதில் மரணித்தவன் சுஜூதுடைய நிலைமையிலே நிலைமையிலேயே எழுப்பப்படுவான் ஹஜ்ஜில் மரணித்தவன் லப்பை கல்லாஹும ல பைக் லப்பை கலா ஷரீ கல கல பைக் இன் அல்ஹந்த வன்யமத்த ல கவல் முல் கலா ஷரீ கலக் என்ற தல்பையாவை ஓதிக் கொண்டு மஹ்ஷரில் எழுந்து வருவான் குரு ஆணை ஓதி மரணித்தவன் குரு ஆணை ஓதிய நிலையிலேயே எழுந்து வருவான் அது போல்தான் பாவமும் மரணித்தவன் பாவத்தின் மரணத்தில் பாவத்தின் நிலையிலேயே எழுந்து வருவான் மண் ஆலா செய்யின் ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறானோ அப்படியே மரணிப்பான் சுபுகை ஹை ஜமாஅத்தோடு சேர்ந்து தொழுதவன் தான் அன்றைய தினம் மரணிக்கும் பொழுது சுபுஹை தொழுவான் குரு ஆணை ஓதக்கூடிய வழக்கம் உள்ளவர்தான் குரு ஆணை ஓதிய நிலையில் மரணம் ஆவார் சுஜூதில் ரப்பை நெருங்க தான் தன்னுடைய வாழ்நாளில் மரணம் ஆவார் யெல்லா எங்களுக்கு சுஜூதில் மரணத்தை ஏற்படுத்த எல்லோரும் ஆமீன் சொல்லுவோம் ஆனால் காலை நாளை காலை தொழுகை சுஜூது செய்வோமா ஜமாத்தோடு செய்ய மாட்டோம் என்னுடைய தொழுகை எப்போதுதான் சூரியன் உதயமானதற்கு பிறகுதான் பாவத்தின் நிலையை செய்பவன் பாவத்தின் நிலையிலேயே மரணம் ஆவான் ஒரு சேகரிடத்திலே ஒரு மனிதர் வந்தார் ஒரு வாலிபர் வந்தார் பாடம் நடத்தி கொண்டு இருக்கும் போது வந்து கேட்டார் ஷேக் அவர்களே ஒரு மரணத்து ஒரு மரணத்தை பற்றி விளக்கம் எனக்கு தேவை என்ன மரணம் அது என் தந்தையின் மரணம் எப்படிப்பட்ட நிலை எங்களோடு என் தாயோடு எங்களோடு இரவு உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் திடீரென்று அவருக்கு உணவு தொண்டையை அடைத்தது வாந்தி வருவது போல் இருந்தது கழிவறைக்கு சென்றார் சிறிது நேரத்திற்கு பிறகு ஏதோ சப்தம் கேட்டது என் தாய் சொன்னார்கள் நீங்கள் சென்று உன்னுடைய தந்தையுடைய நிலைமை என்னவென்று சென்று பார்த்தார்கள் அவருடைய முகம் அந்த கழிவறையின் உள்ளே இருக்கக்கூடிய நிலையில் உயிர் பிரிந்திருந்தது என் தாயிடத்திலே கேட்டேன் இப்படிப்பட்ட நிலைமைக்கு என் தந்தை என்ன செய்தார் தாய் சொன்னார்கள் விடக்கூடிய பழக்கம் உள்ளவராக உன் தந்தை இருந்தார் என்று ஷேக் அவர்களே இது என்ன விளக்கம் ஷேக் அவர்கள் சொன்னார்கள் தொழுகையை விடுபவனுக்கு இது அல்ல குரு சுன்னாவுடைய கல்வியின்படி ஹராமுடைய விஷயத்தை நெருங்கிய நிலையில் ஒருவர் மரணமானார் என்றால் ரிபா வட்டியை சாப்பிட்டவராக இருப்பார் நிவிளக்கமாக இருக்கலாம் என்று சொன்னார்கள் அதுதான் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறானோ அப்படியே மரணிப்பான் ஹராமை ஏற்றி வாழ்ந்தவன் ஹராமை உண்ட நிலையிலேயே மரணிப்பான் அசிங்கமான செயல்களை தனிமையில் செய்தவன் ஒருவேளை அந்த அசிங்கமான செயலை செய்து கொண்டிருக்கும் நிலையிலேயே மரணிப்பான் தவறான காட்சிகள் காட்சிகளை யாரும் பார்க்கவில்லை என்று பார்த்தவன் ஒருவேளை அந்த தவறான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் நிலையிலேயே மரணிப்பான் வாழ்வு எப்படியோ அப்படித்தான் மரணம் மரணம் எப்படியோ அப்படித்தான் மறுமையுடைய எழுப்பு அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்முடைய மரணத்தை சிறந்த மரணமாக ஆக்கி தருவானாக இதைத்தான் நபிமார்கள் பயந்தார்கள் சஹாமாக்கள் அஞ்சினார்கள் அசுல்லாஹி சொல்லுள்ள செல்லும் அவர்களுடைய மரணத்துடைய அந்த நிலைமை எப்படிப்பட்ட நிலைமை ஐஷ ரல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள் مات رسول الله صلى الله عليه وسلم وإنه لبين حاقنتي وذاقنتي رسول الله صلى الله عليه وسلم إنه يكذبكم ننجبه ذيكم إليل تنقل إليه تلأي ويترن فلا أكره شدة الموت لأحد أبدا அவருடைய மரணத்துடைய அந்த வேதனையை பார்த்ததற்கு பிறகு இந்த உலகத்தில் யாருக்கு அந்த மரணத்துடைய வேதனை ஏற்பட்டாலும் அதை நான் வெறுப்பதில்லை சக்கர சுல் மௌத் நம்பிக்கும் உண்டு கடுமையான காய்ச்சல் தாங்க முடியாத காய்ச்சல் எழுந்திருந்தால் மயக்கடிக்கக்கூடிய நிலையை ஆக்கக்கூடிய உடல் சூடு முகம்மதுலா சொல்லு அழுகி செல்லும் எழுந்து பள்ளிக்கு தொழுகையை நிறைவேற்ற முடியாத நிலைமை கடைசியாக திரையை அகற்றினார்கள் அபூபக்கருடைய தலைமையில் முஸ்லிம் சமூகம் சஹாபாக்கள் சஹாபாக்கள் சொல்லாகு அழகிய செல்லும் தங்களை பார்க்கிறார்கள் என்பதை தெரிந்தவுடன் கொஞ்சம் தொழுகையில் சலசலப்பு ஏற்படுகிறது அழகிய செல்லும் பேச முடியவில்லை கைகளால் சைகை காட்டினார்கள் திரையை மூடினார்கள் அவ்வளவுதான் அதற்கு பிறகு சஹாபாக்களில் பெரும்பான்மையோர் அசூல் உயிரோடு பார்க்கவில்லை சொல்லு அப்துல்லா அப்துல்லாது வருகிறார் யார் அசூல் அல்லா உங்களுடைய உடல் சூடு அதிகமாகி அதிகமாகிவிட்டது அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகியோடு இறுதினால் வீட்டில் கழுத்து பகுதிக்கும் இடையில் கீழே எடுத்து வரப்பட்ட தண்ணீர் பாத்திரத்தை அதில் தன்னுடைய கையை முக்கி அந்த கண்ணியம் பொருந்திய அந்த நெச்சியை அந்த கண்ணியம் பொருந்திய வேறுவையை துடைக்கிறார்கள் துடைத்து துடைத்து சொன்னார்கள் லா இலாஹ மக்கராில் மவுத்தில சக்கரா வணங்க தகுதியான இறைவன் அல்லாஹ் வை தவிர வேறொருவன் இல்லை மரணத்தில் சக்கராத்துடைய நிலைமை உண்டு மரணத்தில் சக்கராத்துடைய நிலைமை உண்டு

இந்த உம்மத்தின் முதல் ஹலீஃபா மரணத்துடைய வேலையில் அந்த மரணத்துடைய நிலைமையில் ஓதினார்கள் எல்லா மரணத்துடைய நிலைமை அபுல் உலு என்ற மஜூசியால் குத்தப்பட்டு குடல்கள் எல்லாம் வெளியே வந்து எது குடித்தாலும் வெளியே ஓடுகிறது அப்துல்லா உங்களுடைய மகம் அவர்களுடைய மகனுடைய மடியில் படுத்திருக்கிறார்கள் அப்துல்லா என்னுடைய முகத்தை மண்ணிலே படியவை அப்துல்லா என்னுடைய முகத்தை மண்ணிலே படியவை என் தந்தையே என் மடியில் இருந்தால் என்ன மண்ணில் இருந்தால் என்ன இரண்டு ஒன்று தானே மண்ணிலே படிய மண்ணிலே படிய ஏதோ முனுக்கிறார்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா அமீர் மூமின்களுடைய அமீர் பார்த்தால் அடுத்த தலைவில விரண்டு ஓடுவான் ஹர்மனே உன் மாளிகையை சொர்க்கத்திலே பார்த்தேன் அதில் நுழைந்து வர வேண்டும் என்று நான் விரும்பினேன் கேட்டேன் யாருடைய மாளிகை என்று சொன்னார்கள் உமர் இப்னுல் கத்தாபூடைய மாளிகை என்று உமரே உன் ரோஷம் எனக்கு நினைவுக்கு வந்தது அதில் செல்லாமல் திரும்பி வந்து திரும்பி வந்து விட்டேன் அஃஅலைக காரு யா ரசூலுல்லாஹ் உங்கள் மீதான் நான் பட போகிறேன் என்று சொன்ன உமர் ും സത്യം എന്നാലും സത്യം അന്തർ മരണ നരത്തിൽ வைலீவ வயலு உம்மி இல்லம் எரஹம் நீரம்மி எனக்கும் என் தாய்க்கும் கேடு உண்டாகிவிடும் அல்லாஹ் இந்த நிலையில் எனக்கு ரஹமத் செய்யவில்லை என்றால் இந்த நிலையில் எனக்கு அருள் செய்யவில்லை என்றால் உமர் அல்லாஹ் ரஹமத் தனக்கு கிடைக்குமா என்று மரண நேரத்தில் பயப்படுகிறார் அபு ஹுரைரா ரது அல்லாஹ் யார் அபா ஹுரைரா அபு ஹுரைரா யார் ஹதீஸில் ஒன்றை தாண்ட முடியாது அபு ஹராவோட பெயர் இல்லாமல் ரது அல்லாஹ் குவேன் மர்ன நேரத்தில் அழுகிறார்கள் அழுகிறார் மாயுமுக்கி கயா அபா ஹுரைரா சுற்றி இருந்த தோழர்கள் கேட்டார்கள் அபு ஹுறைராவே ஏன் அழுகிறீர் தூதருடைய நெருக்கமான தோழர் நீங்கள் அழலாமா சொன்னார்கள் மூன்றை நினைத்து பார்க்கிறேன் மூன்றை நினைத்து பார்க்கிறேன் லாபுக்கு ஆனால் ஒருபோதும் நான் அளவில்லை இந்த துன்யாவிற்காக செல்வத்தை விட்டு போகிறேன் குடும்பத்தை விட்டு போகிறேன் உறவுகளை விட்டு போகிறேன் என்பதற்காக என் அழுகை இல்லை அபு ஹுரைரா சொன்னார்கள் நான் அழுவதனுடைய காரணம் என்ன தெரியுமா துசாத் குறைவான தயாரிப்புகள் யார் சொல்லுவது அபு ஹுரைரா சொல்லுகிறார் குறைவான தயாரிப்புகள் நீண்ட தூரம் ஸ்லோத்துடைய பாலத்தின் மேல் ஒன்று சொர்க்கம் அல்லது நரகம் எதிலதின்னு என் நிலைமை என்படை என்பதை நினைத்தாழுகிறேன் சானல்ல மு ஆதி புனிஞ்சவல் யா முகாத் என்ன உஹை முகாதுடைய கரத்தை பற்றி பிடித்து தூதர் சொன்னார்கள் முகாதே உன்னை நான் நேசிக்கிறேன் அந்த முகாது முகாதை அனுப்பும் பொழுது சொன்னார்கள் நீ இந்த ஆண்டு யமனை நோக்கி ஒருவேளை நீ அடுத்த ஆண்டு திரும்பி வரும்போது என்னுடைய கபுரை கடந்து செல்லுவாய் முகாதே என்றார் அந்த முகாத் மர்நேரத்தில் அழுகிறார் சொன்னார் நான் இந்த உலகத்தில் விட்டு செல்வதை நினைத்து அளவில்லை இரண்டு பிடிதான் மறுமையில் ஒன்று சொர்க்கத்தின் பிடி இன்னொன்று நரகத்தின் பிடி அதில் எந்த பிடி எனக்கு பிடிக்கப்படும் என்பதை நினைத்து அழுகிறேன் என்று சொன்னார் ஹாரூன் ரஷீத் மிகப்பெரிய ஆட்சியாளர் அவருடைய ஆட்சி உலகம் எல்லாம் விசாலித்து விசாலமாக இருந்தது அவருடைய ஆட்சியை பற்றி சொல்லும்போது சொல்லுவார்கள் அவர் மலைக்கு கட்டளையிடுவார் மழையே மேகமே இந்த உலகத்தில் எங்கே வேண்டுமானாலும் நீ உன் மலையை பொழிந்து கொள் அங்கிருந்து ஜக்காத்தை நான் எடுத்து விடுவேன் என்று அவ்வளவு ஆட்சி பறந்திருந்தது மறுநேரத்தில் மறு நேரத்தில் தன்னிடத்திலே இருந்த தோழர்களை அழைத்துச் சொன்னார் என்னுடைய கபுரை நான் பார்க்க வேண்டும் கபூரைப் பார்க்க வேண்டும் கபூருக்கு அருகிலே கொண்டு சென்றார்கள் ஓதினார் மகன அன்னி மாலியா ஹல அன்னி சுல்தானியா என் செல்வம் எனக்கு பலன் இல்லாததாக ஆகிவிட்டதே என் ஆட்சி அதிகாரமெல்லாம் அழிந்து விட்டதே வானத்தை நோக்கி கையை உயர்த்தினார் அழுதார் யாமல்லா ய சோலு முல்கோ இர் ஹெம்மன் கதுசால முல்கோ யாருடைய ஆட்சி நீங்காதோ அந்த இறைவா ஆட்சி நீங்க கூடிய எனக்கு இரக்கம் காட்டு என்று சொன்னார் இந்த நிலைமை நபிமார்கள் சந்தித்த இந்த நிலைமை ரசூல்மார்கள் சந்தித்த இந்த நிலைமை இது எம்மை சந்தித்தே தீரும் மலக்குள் மௌத்து வருவார் மலாயத்து ரஹ்மா வந்து எம்முடைய கண் பார்வை எட்டும் தூரத்தில் அமர்ந்து கொள்வார்கள் அவர்கள் உயிர் எடுக்க முடியாது நல்லவர்களுடைய உயிராக இருந்தால் அழைப்பு கொடுக்கப்படும் ஐயத்துகர் ஐயத்துகன் சுத்த சுத்தமான ஆத்மாவே இல அல்லாஹி வருதுவான் வெளியேறு அல்லாஹுடைய மன்னிப்பை நோக்கி அல்லாஹுடைய பொருத்தத்தை நோக்கி அல்லாஹுன் மீது பொருந்தி கொண்டிருக்கும் நிலையில் இந்த உடலை விட்டு வெளியே வா சுல்ல என்ன அழைப்பு அழைக்கப்படும் അല്ല നിലമയിൽ മീനുകൾ നിലമെന്നവ മാറും അപ്പു നല്ല ഇന്ന് നല്ല ദീന കാളൂർ അപ്പു നല്ലാഹു മസ്തകമു تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة يا رب الله وهيئت هذه الورد يا هيرندار தத்தரசலு அலை ஹிமுல் மலாய்க்கா மரண நேரத்தில் மலக்குகள் இறங்கி வருவார்கள் இறங்கி வந்து சொல்லுவார்கள் அல்லாஹ் தஹாஃபு பயம் கொள்ளாதே உல தஹசனு கவலை கொள்ளாது வபுருபில் சொர்க்கம் உனக்கு உண்டு என்ற நற்செய்தியை பெற்றுக்கொள் இந்த உலகத்திலும் உமக்கு தோழர்களாக இருந்தோம் மறுமையிலும் உமக்கு தோழமையில் இருப்போம் கவலை கொள்ளாதே என்று சொல்லுவார்கள் அதற்கு பிறகு அந்த உயிரை சொர்க்கத்துடைய பட்டாடைகளில் சொர்க்கத்துடைய நறுமணத்தோடு அந்த மலக்குகள் அழைத்துச் செல்லுவார்கள் வானத்தை நோக்கி அந்த உயிர் அழைத்துச் செல்லப்படும் மலக்குகள் படைசூழ கேட்பார்கள் யாருடைய உயிர் இது புலான் இப்ப புலான் இன்னார் மனிதருடைய மகன் இன்னார் மனிதர் முதல் வாடம் இரண்டாவது வாடம் மூன்றாவது வாடம் நான்காவது வாடம் ஏழாவது வாடம் வரை அல்லாஹ் ரபுல் ஆலமின் கட்டளை இடுவான் உக்து இல்லையின் முடிந்தது அவ்வளவுதான் என்னுடைய அடிமையுடைய உயிரை இல்லையின் என்ற ஏற்றில் எழுதுங்கள் பாவிகளுடைய ஆத்மாவாக இருந்தால் அழைக்கப்படும் சுமையை சுமக்கக்கூடிய பாவியின் ஆத்மாவே அல்லாஹ் ரபுல் ஆலமின் உண்மீது கோபத்தோடு இருக்கக்கூடிய நிலைமையில் அல்லாஹின் மன்னிப்பு உன்மீது உரித்தாகாத நிலைமையில் வெளியே வா சிரமத்தோடு கஷ்டத்தோடு வெளியே ஓடி வரும்

என் அடிய உயிரை பதியுங்கள் இவருக்கு அடிமை என்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டான் என்ற ஏட்டில் பதிவு செய்யுங்கள் தூக்கி எறியுங்கள் அந்த உயிரை வானத்தை திறப்பதற்கு தகுதியற்றது பூமிக்கு கொண்டு வரப்படும் படைத்தோம் மீண்டும் அவர்களை செலுத்துவோம் மீண்டும் அங்கிருந்துதான் உயிர் கொடுத்தவர்கள் எழுப்பப்படுவார்கள் அவ்வளவுதான் சிறிது நேரம் ஜனாசாவாக அதற்கு பிறகு அவர் ஆட்சியாளராக இருந்தாலும் படித்தவராக இருந்தாலும் செல்வந்தவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பொதுவான மக்களுடைய கழுத்துகளில் சுமந்து செல்லப்படுவார் கபுரை நோக்கி இந்த நேரத்தில் அந்த மலக்குள் மௌ திம்மிடத்திலே வந்தால் அந்த மலக்குள் மௌத்துடைய அழைப்பை ஏற்றி அந்த ரப்பை சந்திப்பதற்கு நாம் தயாரா தயாரா அந்த மரணம் எம்மை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்கலாம் என்பதை நம்புகிறோமே அந்த ரப்பை சந்திப்பதற்கு நாம் எதை செய்தோம் எதை செய்தோம் இந்த உலகத்தில் இருந்து பிரியும் போது என் நிலைமை என்னவாகும் தெரியுமா விட்டுச்செல்ல செல்ல இருக்கின்ற பொறுப்புகள் என்ன நாம் கொடுக்க போகின்ற கடமைகள் என்ன என் பிள்ளைகளுக்கு நாம் என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது எம்முடைய மனைவிமார்களுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது எம்முடைய பெற்றோர்களுக்கு உறவினர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அதற்கு பிறகு திடீரென்று மரணம் ஏற்பட்டால் வாழ்வுடைய பொறுப்புகள் முடியாத நிலையில் மரணம் வந்தால் அவர்கள் சொன்னார்கள் நல்ல காது கொடுத்து கேளுங்க அசோலுல்லாஹி சொல்லல்லாஹோ அழுகிவசெல்லம் சொன்னார்கள் ஒரு முஸ்லிம் உடைய கடமையில் ஒன்று மூன்று நாட்கள் கழியக்கூடாது தன்னுடைய வசியத்தை அவன் எழுதி தன்னுடைய தலைமாட்டில் மாட்டில் வைத்திருக்காமல் இது சொன்னா இல்லையா என்னுடைய வசிய இருக்கிறதா இப்போது வாங்கிய கடன்கள் என்ன வாங்கிய அமானிதங்கள் என்ன எம்மிடத்தில் இருக்கின்ற பொறுப்புகள் என்ன எம்முடைய செல்வத்தின் அளவு என்ன என்ற யாரிடத்தில் இருக்கிறது முஸ்லிம்களிடத்தில் சுன்னாவை பேசுகிறோம் சுண்ணாவிற்காக வாழ வேண்டும் என்று சொல்கிறோம் எங்கே நபியின் இந்த சுண்ணா ஒரு மொம்மையினுடைய தலைமாட்டில் பதியப்பட்டு இருக்க வேண்டும் அவனுக்கு இருக்கவே இருக்கக்கூடிய பொறுப்புகளும் அவனுக்கு இருக்கக்கூடிய கடமைகளும் குறிப்பாக கடன் கடன் கடனுடைய கடனுடைய நிலைமையில் நாம் மரணித்தால் சொர்க்கம் செல்வோம் என்பது உறுதியல்ல அந்த கடனை அடைக்காமல் புரிந்து கொள்ள பயன்படுத்துபவர்களை அறிந்து கொள்ளுங்கள் கடனை வாங்கி அது எழுத்து பூர்வமாக அல்லது மூன்று நாளுக்குள் அது பதிய தலைமாட்டில் இல்லாமல் மரணிப்பவர்களை அறிந்து கொள்ளுங்கள் செல்ல வருகிறார்கள் ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவதற்காக வந்து கேட்டார்கள் இந்த ஜனாசாவிற்கு கடன் இருக்கிறதா

அவருக்கு அவருக்குழுகை நடத்தவில்லை அதற்கு பிறகு ஒரு நபித்தோழர் அந்த கடனுக்கு பொறுப்பை ஏற்றார் அசுலுள்ளாகி சொல்லல்லாஹோ செல்லம் தொழுகை நடத்தினார்கள் செல்லம் ஒரு முறை சஹாபாக்களுக்கு அருகிலே அமர்ந்து இருக்கிறார்கள் தலையை உயர்த்துகிறார்கள் அவர்களுடைய நெற்றியில் கை வைத்தார்கள் அதற்கு பிறகு சுபாடல்ல எவ்வளவு கடிமை இறங்கி இருக்கிறது சஹாபாக்கள் சிறிது நேரம் கழிந்ததற்கு பிறகு கேட்டார்கள் யார் அரசு எல்லாம் என்ன கடிமை இறங்கியது ஒரு மனிதன் அல்லாவுடைய பாதையில் இறக்கிறான் மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகிறான் மீண்டும் இறக்கிறான் மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகிறான் வாலை ஹிதைனுன்மா தஹலல் ஜன்னத் ஹப்தா யுகொபா அன்ஹுதைனுஹு இப்படி சஹீதானாலும் அவனுக்கு கடன் இருக்கிறது அவன் சொர்க்கம் நுழைய முடியாது இந்த கடனை குறித்து தீர்ப்பு கொடுக்கப்படாமல் அல்வானி ரஹிமகுல்லா இந்த ஹதீஸுக்கு ஹசனுடைய தரம் கொடுத்தார்கள் பாருங்கள் நிகழ்ச்சிக்குரியவர்களே என்ன தயாரிப்பு இருக்கிறது அமல்களிலும் தயாரிப்பு இல்லை பொறுப்புகளிலும் தயாரிப்பு இல்லை அமானிதங்களிலும் தயாரிப்பு இல்லை திடீரென்று மரணித்தால் இந்த கடனையும் இந்த பொறுப்புகளையும் இந்த அமானிதங்களையும் யார் நிறைவேற்றுவார்கள் என் நிலைமை என்ன கடனில் மரணித்தால் என் பொறுப்புகளை நிறைவேற்றாமல் மரணித்தால் அமானிதங்களை ஒப்படைக்காமல் மர்ணித்தால் உங்கள் நிலைமை என்ன எழுதப்பட வேண்டும் தலைமாட்டிலே வைக்கப்பட வேண்டும் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட வேண்டும் ஒவ்வொரு இரவும் அது புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் இந்த செயலை ஒரு முஸ்லிம் ஒரு மும்மின் தான் அவன் ரப்பை சந்திக்க தயாராக கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம் இதை செய்யாமல் பொதுபோக்காக இருந்தால் எனக்கு மரணம் இப்போதெல்லாம் வராது அதற்கு நாள் இருக்கிறது தூரம் இருக்கிறது அதையெல்லாம் முடித்துதான் நான் மரணம் என்ற மமதையில் இருக்கிறான் என்ற அர்த்தம் ரசூல் உடைய சுண்ணா செயல்படுத்துவோம் எழுதுங்கள் பொறுப்புகளை எழுதுங்கள் உங்களுடைய செல்வத்தை எழுதுங்கள் அமானிதங்களை எழுதலாம் யார் உங்களுடைய குளிப்பாட்டுவது யார் உங்களுடைய ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவது என்பது முறை என்பது வரை அழகிய செல்லும் காட்டிய வழிமுறை அது இவர்கள்தான் ரப்பை சந்திப்பதற்காக எப்போதும் தன்னை தயார் நிலையில் வைத்திருப்பவர்கள்